om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன். என்னுடைய இந்த அற்புதமான வேலை தொட்ட உன் வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்தே தீரும். எந்த சூழ்நிலையிலையும் உன் அப்பன் murugan உன்னை கைவிட மாட்டேங்கிறத புரிஞ்சுக்கோ. யாருக்கும் எந்த வகையிலும் தீங்கு செய்யாம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ என்கிட்ட வச்ச பிரார்த்தனைகளையும் நான் கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ கேட்டதை உன் மனசு மகிழும்படியாக கொடுப்பதற்காக தான் இந்த அதிசயத்தையே நான் நிகழ்த்த போறேன். அதனால நீ எதிர்பார்த்தது எல்லாமே இப்போது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரத்தான் போகுது. கொஞ்ச நாளா நீ எதிர்பார்த்த எதையுமே நான் எதுக்காக உனக்கு கொடுக்கலங்கிறத இப்போது நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். ஆம் என் செல்வமே, நீ கேட்டங்கிறதுக்காக உனக்கு சரி வராததையும் தேவையற்றதையும் உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராததையும் உன் கைகளில் கொடுக்க முடியாது தானே. தேவையானதை மட்டும்தான் உனக்கு தரணுன்ற எண்ணத்தோடு தான் இத்தனை நாளை உன்னை நீ கேட்டதையும் உனக்கு கொடுப்பதற்காக காக்க வச்சேன். ஆனால் நீயும் பொறுமையாக காத்திருந்ததின் பலனாக இப்போது அதில் இருந்த எல்லா சிக்கல்களையும் தீர்த்து வச்சுட்டு நீ கேட்டதை உன் கைகளில் கொடுக்கும் விதமாகத்தான் என்னுடைய வேலை தொட சொன்னேன். என்னுடைய வெற்றிவேல் வீரவேல் அற்புத வேலானது உனக்கான வேலைகளை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துரும். நீயும் உன் வாழ்க்கையில முன்னோக்கி பயணம் செய்து முன்னேறிக்கிட்டே இருக்கும்படி எல்லாவற்றிலும் உனக்கு துணையா பாதுகாவலாக நான் இருக்க போறேன். நீ எதிர்பார்த்து தேடிக்கிட்டு இருக்க வேலை கூடிய சீக்கிரம் உனக்கு கிடைக்கும். எந்த ஒரு காரணத்துக்காகவும் நீ யாரையுமே தரக்குறைவாகவோ உன்னை விட தாழ்வாகவோ நினைக்க வேணாம். எல்லாருக்குமே அவங்கவங்க படிப்பும் அவங்கவங்க செய்யக்கூடிய வேலையும் அவரவர்கள் வாழ்க்கையும் உயர்ந்ததுங்கிறத மறந்துடக்கூடாது என் செல்வமே. ஒரு மனிதனுடைய நிலைமை மாறுறதுக்கும் யார் வேண்டுமானாலும் நல்ல நிலைக்கு உயர்வதற்கும் ஒரு நொடி போதும். நீயும் எல்லாரையுமே உனக்கு சமமாக நினச்சிக்கிட்டு நல்ல மனப்பான்மையோட நேர்மறையாக வாழும்போது உன் வாழ்க்கையில நிச்சயமாக உயர்வாய். எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே எல்லார்கிட்டையும் நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல பழகு. ஏன்னா அடுத்தவங்க கிட்ட நீ நல்லா இல்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்றதால மட்டும் உன் வாழ்க்கையில எதுவும் மாற போறதில்ல. இங்க இருக்கிற மனிதர்கள் யாருமே உண்மையான அக்கறையோட நலம் விசாரிப்பது கிடையாது.
ஏதோ பார்த்துட்டோம், எதையாவது கேட்கணுமே பேசணுமேங்கிறதுக்காக தான் உன்னை நலம் விசாரிக்கக்கூடியவர்களாக நிறைய பேர் இருக்காங்க. அப்படி அடுத்தவங்க செய்கிற பாசாங்குக்கு நீ பதில் சொல்லணும், அதையும் சரியா சொல்லணுன்ற அவசியம் இல்லை. நல்லா இருக்கேன்ற அந்த ஒற்றை வார்த்தையை மட்டும் உதுத்துட்டு அவங்களுக்கு நல்ல விதத்துல பேசி அனுப்பினாலே போதும் என் செல்வமே. எந்த விதத்திலும் உன் வாழ்க்கையில எந்த குறையையும் கொடுத்துடக்கூடாதுன்னு தான் நானும் உனக்கான விஷயங்களையெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் கூட நான் இருக்கும்போது நீ தைரியமாக இருக்கணும் அல்லவா? இத்தனை நாளா உன் வாழ்க்கையில என்ன நடந்திருந்தாலும் சரி, அதை நினச்சி நீ கலங்காதே. நடந்தது யாவும் நன்மைக்கேன்னு நினைக்க பழகு. நிச்சயமா இனி நடக்க போறதும் உனக்கு நல்லதாக இருக்கும்படியும், உன்னை விட்டு போனது எல்லாமே திரும்ப உனக்கு கிடைக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது. உன் வாழ்க்கையில உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர்கள் கண்ணு முன்பாக நீ மனம் கலங்கி நிற்காம அவங்க முன்னாடி தான் இன்னும் நீ சிரிச்சு சந்தோஷமாக இருக்க பழகணும். அப்படி எல்லா சூழ்நிலைகளிலும் நீ சிரிச்சு சமாளிக்க கத்துக்கிட்டினா யாராலுமே உன்னை கலங்கடிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நீ கெட்டு போகணும் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அதுவே மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும் என் செல்வமே. எல்லா நேரமும் நான் உன்னை கண்காணிச்சுக்கிட்டும் உன்னை அரவணைச்சிக்கிட்டும் தான் இருப்பேன்றதை மறந்துடாத. நிச்சயமாக இனி வரும் காலத்துல உன் வாழ்க்கையில அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க தான் போகுது. நீ மற்றவங்களுக்கு உதவணும்னு நினச்ச நல்ல எண்ணத்தோட செய்த எல்லா செயல்களும் இப்போது உன் வாழ்க்கையில அதற்குரிய பலனை கொடுக்க போகுது. நிச்சயமா வறுமையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன். சில நேரங்களில் நீ செய்தது தவறுதான்னு உணரும் போது உடனடியாக மனசார மன்னிப்பு கேட்க தயாராக என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலையும் யாருடைய பொருளுக்கும் ஆசைப்படுவதோ அதை நம்ம அடையணும்னு நினைக்கிறதோ உனக்குள்ள வேண்டவே வேண்டாம். ஏன்னா நீ கேட்காமலேயே உனக்கு ஆனதையும் உனக்கு தேவையானதையும் உன் கைகளில் கொடுப்பதற்காக எப்போதுமே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அவ்வளவு துன்பங்களிலிருந்து உன்னை காத்து ரட்சிக்கும் இறைவனாக, உன்னை காக்கும் கவசமாக நானும் என் வேலும் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட அவசியமில்லைதானே?
ஏதாவது ஒரு விஷயம் உன்னால் முடியலைன்னு நீ நினச்சாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையை சமாளிக்கிற வழி தெரியலைனாலும் சரி, என்னை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டினா நானே வந்து உன் வேலைகள் அனைத்தையும் செஞ்சு முடிச்சிருவேன். உன் குடும்ப சூழ்நிலையையும் உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களையும் நினச்சி இரவெல்லாம் தூங்காமல் கலங்கி நிற்காதே. கூடிய சீக்கிரம் அனைத்தையுமே நான் சரி செஞ்ச பிறகு நீயும் உன் குடும்பத்தோடு வந்து இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்து ஆசீர்வாதத்தை பெறப்போகிறாய். எதுக்காகவும் நீ கலங்கக்கூடாதுன்னு தான் நானே உனக்கு வழிகாட்ட உன்னை தேடி வந்திருக்கேன். வாழ்க்கையில விதியே உன்னை வீழ்த்த நினைச்சாலும் அந்த விதியை மாற்றும் சக்தி உள்ள இந்த அப்பன் முருகனை நம்பி நீ இருந்தீனா அந்த விதியை உனக்கு சாதகமாக நான் மாத்திடுவேன் என் செல்வமே. உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையை நிம்மதியாக மாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. நீ முழு மனசோட நம்பிக்கையோட இருந்தினா போதும். என்னை நம்பி வந்தவர்கள் யாரையும் நான் ஒருபோதுமே கைவிடுவது கிடையாது. என்ன பிரச்சனையா இருந்தாலும் பார்த்துக்கலான்னு நீ நினைக்கிற அந்த எண்ணம் தான் உனக்குள்ள தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். மிஞ்சி மிஞ்சி போனா என்ன ஆயிடப்போகுது? அடுத்தவங்க உன்னை திட்டுவாங்களா, தப்பா பேசுவாங்களா, அல்லது குறை சொல்லுவாங்களா, உனக்கு பின்னால இழிவா பேசுவாங்களா, அல்லது நேருக்கு நேராகவே சண்டை போட்டாலும் சரி, மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன செஞ்சிருவாங்க? எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்மளை சமாளிக்க முடியுன்ற தைரியத்தோட எல்லா இடத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நீ நடந்து கொள்ள தயாராகு. உன் கவலையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நீ எப்பவுமே தெளிவான மனசோட இருக்கணுமேன் செல்வமே. சில உறவுகள் உன்னை விட்டுட்டு வேற ஒருத்தவங்களை அவங்களுக்கு பிடிச்சவங்களா வச்சிருக்கலாம். உன்னை விட்டு விட்டு வேறு நட்புகளை தேடி போயிருக்கலாம். அவங்க எப்போ உன்னை விட்டு ஒதுங்கி போனாங்களோ அப்பவே அவங்க உன் மேல உண்மையான அன்பும் பாசமும் வைக்கலன்னு உனக்கு புரிஞ்சிடுச்சு தானே. எல்லாமே நன்மைக்கோ நினச்சிக்க. ஏன்னா உன் மேலே அன்பும் பாசமும் இல்லாமல் உன் கூடவே இருக்கக்கூடிய மனிதர்களை காட்டிலும் உன்னை விட்டு விலகி போகிறவங்க எவ்வளவோ நல்ல விஷயந்தான். அதனால சில பேரை நான் தான் வேணும்னே உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வைக்கிறேன். அவங்களால உனக்கு எந்த நன்மையும் இல்லைங்கிறத விட அவர்களால் உனக்கு தீமை வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் சில மனிதர்களை உன் வாழ்க்கையிலேருந்து நான் அப்புறப்படுத்துகிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. அதே போல் நான் உனக்கு கொடுத்தது எதையுமே நீ குறைவாக நினச்சிட வேணாம். சில நேரங்களில் சில விஷயங்களின் மதிப்பு உனக்கு உடனே புரியாது. பல நேரங்களில் இல்லாததை நோக்கிதானே உன் மனசு ஏங்கிக்கிட்டு இருக்கு.
உண்மை என்னன்னா, இந்த உலகத்துல நான் உனக்கு கொடுத்த அனைத்தையும் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து கொடுத்துருக்கேன். உன் வாழ்க்கையில உனக்கு அமைந்த அனைத்துமே விலை மதிப்பற்றதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த முருகனுக்கு எப்போதும் நன்றி சொல்ல தயாராகு. உனக்கு என்ன வரம் வேணும்னு என்கிட்ட கேட்டாலும் அதை தருவதற்கு நான் தயாராக தான் இருக்கேன். ஆனால் கிடைக்காத சில விஷயங்களும் இருக்க தான் செய்யுது. உதாரணத்துக்கு நான் சொல்கிறத கேளு. மறுபடியும் பள்ளிக்கூடத்துக்கு போய் எந்த எதிர்பார்ப்பும் சுயலாபமும் இல்லாமல் சுயநலமற்ற பள்ளி நண்பர்களோட பழகணும்னு நினைக்கிறியா? தாய்மடியில் படுத்து தூங்கணும்னு நினைக்கிறியா? பணக்கார வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுறியா? நீ நினைச்சதை போல நல்ல அழகான கம்பீரமான நிறைய வருமானம் வரக்கூடிய வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறியா? கவலையே இல்லாம நிம்மதியா ஒரு நாளாவது வாழணும்னு நினைக்கிறியா? குழந்தை பருவத்துக்கு மறுபடியும் போகணும்னு நினைக்கிறியா? நீ எதை கேட்டாலும் எந்த விதத்தில் அதை எப்படி உனக்கு நடத்தி கொடுப்பதுன்னு எனக்கு தெரியும். என்னால் முடியாததுன்னு எதுவுமே இல்லை என் செல்வமே. மற்றவங்க எல்லாருக்கும் நீ படுற கோபமும் நீ எடுத்தெறிஞ்சு பேசுறதும் தான் பெருசாக தெரியுது. அதனாலேயே என்னவோ உன்னை குற்றவாளி போல நினச்சிக்கிறாங்க. நீ தான் இந்த உலகத்திலேயே கெட்டவன் போல நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு திரியிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு உனக்கு தானே மட்டும் இல்லை, எனக்கும் தான் தெரியும். ஆமியன் செல்வமே, கோபத்தில் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய உனக்கு யாருக்கும் துரோகம் செய்யக்கூடிய கெட்ட மனசு இல்லைங்கிறதும் தெரியும். யார் முதுகலையும் போய் குத்தி யாரையும் நீ ஏமாத்த மாட்டேங்கிறதும் எனக்கு தெரியும். இப்படிப்பட்ட நல்ல மனசு கொண்ட என் அன்பு பிள்ளையான உன்னை கூடிய சீக்கிரம் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. எல்லாரும் உன்கிட்ட இருந்து ஏதாவது கிடைக்குமா, உன் மூலமா ஏதாவது காரியம் நடக்குமான்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர உனக்கு என்ன பிடிக்கும், நீ எதுக்கு ஆசைப்படுவ, உனக்கு என்ன தேவை இருக்குதுன்னு யாரும் உனக்காக சிந்திக்க போறதில்ல. நீ தான் உன் வாழ்க்கையில ஏற்றுக்கிட்ட பொறுப்பை நிறைவேற்றி அதை சரியாக செய்ய வந்திருக்க. அந்த பொறுப்பை செஞ்சுட்டு உன் கடமைகளை நிறைவேற்றிட்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகப்பாரு என் செல்வமே. உன்னுடைய உடலையும் மனசையும் ஒருங்கிணைச்சு என்னை வணங்க வணங்க உன் வாழ்க்கையில நிச்சயமாக அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். எதையும் யோசிச்சு கவலைப்பட்டு இந்த வாழ்க்கை பயணத்தை வீணாக்கி விடாதே. நீ எதுக்காக வருத்தப்பட்டாலும் அதை சரி செஞ்சு உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை தருவதற்கு தயாராக நான் இருக்கேன். என் பிள்ளையான நீ எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாக செஞ்சு முடிச்சு வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிறதுக்காக உனக்கான சக்தியையும் நான் கொடுக்க வந்திருக்கேன். எப்பவுமே உனக்கு துணையாக நான் இருப்பேங்கிறத நீ மறந்துட வேண்டாம் என் செல்வமே.
யாராவது உன்னை அவமானப்படுத்தினாலும் கவலைப்படாமல் அதை தாங்கிக்கோ. ஒரு நாளைக்கு அவங்களே வாயார உன்னை புகழ்ந்து வாழ்ந்தா உன்னை போல தான் வாழணும்னு மற்றவங்களுக்கு உன்னை உதாரணம் காட்டக்கூடிய அளவுக்கு உன்னை அவங்க கண்ணு முன்னால் நான் உயர்த்தி காட்டுருவேன். உன்னை அவமானப்படுத்தினவங்க அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு போகும்போது அவங்க முன்னால் நீ தலை குனிந்து தைரியமாக தன்னம்பிக்கையோட சிறப்பாக ஜெயிச்சு வாழ்க்கையை வாழ போற. உன் தன்னம்பிக்கைக்கு நிறைய சக்தி இருக்குன்றதை மறந்துடாதே. நீ நடந்ததையே நினச்சிக்கிட்டு இருக்காம நடக்க வேண்டிய செயல்களில் கவனம் செலுத்து. என்ன நடந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். எல்லாத்தையும் உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்கிறேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. வெளியே சொல்லவும் முடியாம மனசுக்குள்ளேயே வச்சு மெல்லவும் முடியாம பல கவலைகளை மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டு இருக்க உனக்காகவே, மன நிம்மதியை தருவதற்காகவே என்னுடைய இந்த வேலை தொட சொன்னேன். உனக்கு எப்போ பிரச்சனை வந்தாலும் உடனே கண்ணீர் விட்டு கலங்காம இந்த கந்த பெருமானை நோக்கி ஓடி வந்தீனா அனைத்தையும் நான் சரி செய்வேன்.